மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு சிதம்பரம் சோறாக்கு வந்திருக்கோம். மட்டன் பிரியாணி இருபத்தஞ்சி கிலோ. இந்த இருபத்தஞ்சி கிலோ க நமக்கு அரிசிக்கு நாற்பது கிலோ கறி வாங்கி தராங்க. அது போட்டால் பிரியாணி ஆக்க போகிறோம். அதுக்கு என்ன நீங்கள் செய்யணுனாக்கா, காடை மசாலா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அரிசி கஞ்சி, கேசரி, வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி அனைத்துமே இங்கே செய்கிறோம். வாங்க மக்களை பார்க்கலாம். வெங்காயம் ஏழு கிலோ, டால்டா எங்க கம்மியாக போனால் டால்டா ஒரு கிலோ, எண்ணெய் நாலு கிலோ, நெய்யோட வைப்பாங்க. நெய் ரெண்டு கிலோ ஊற்றுறோம், ஒரு கிலோ ஊற்றிக்கிறோம். பட்டை இருபத்தஞ்சி கிராம், கிராம்பு இருபத்தஞ்சி கிராம், ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம், இருபது கிராம், பச்சை மிளகா நானூறு கிராம் போடுறேன். அரிசி கூட இருக்கிறதால. இந்த இருபத்தஞ்சி அரிசிக்கு பூண்டு மூணு இரநூறு, இஞ்சி ரெண்டரை கிலோ, மசாலா தூள் இந்த அளவுக்கு போட்டுங்க. அதான் கால் கிலோ. ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, ஏழை அரிசி, அதான் கலந்தது தான் இந்த மசாலா பொடி. மஞ்சத்தூள் முப்பத்தஞ்சு கிராம், மிளகாய் தூள் இரநூறு கிராம் போட்டுங்க. உப்பு இந்த அளவு கணக்கு பண்ணி போட்டுங்க. மட்டன் நாற்பது கிலோ, இருபத்தஞ்சு கிலோ அரிசி, நாற்பது கிலோ கறி போட்டாவது அடுப்பு பற்ற வச்சு பொரிஞ்சிட்டு இருப்பாங்க சட்டி. இருபத்தஞ்சு கிலோ அரிசி பிரியாணி. இது எப்படின்னாக்கா செவுரணும். செவந்த உடனே புதினா மல்லி மசாலா, பிரிச்ச மசாலா எல்லாத்தையும் கொடுத்து வதக்கி கறியை கொட்டி திரும்பி தண்ணியை ஊற்றி அரிசியை வடிச்சு கொட்டணும். இது வடி பிரியாணி. பொரிஞ்சிட்டு புதினா மல்லி ஒரு கட்டு, பெரிய கட்டு ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு, மல்லி ஒரு கட்டு, மசாலா பிரிச்சு வச்ச மசாலா, தக்காளி அஞ்சு கிலோ, கறி நாற்பது கிலோ கறி, மட்டன் நாற்பது கிலோ.
சுத்தி சுத்தி ஆனடி.
தண்ணி ஊத்துறேன். கிண்டுங்க கிண்டுங்க.
இன்னும் கொஞ்சம் ஊத்தி.
ரெண்டு ஊத்து, ரெண்டு மாவு ஒன்று அரை மாவு ஊத்துறோம். பா
கிண்டி விடுவா, கிண்டி விடுவா.
ஏ கிண்டு கிண்டு கிண்டு.
சரி, இதோ
கை கட்டு. சரி, இந்த வரேன் நான்.
இதோ வரேன், இருங்க வரேன்.
அப்ப அவருக்கு வரவே தேவையில்லையா? தயிர் அஞ்சு லிட்டர் தயிர். அரிசி இனிமேல் கழுவிக்கிங்க. கறி வந்துருச்சுங்க. நல்லா வெள்ளாட்டு கறி, செம்மறி கடை கிடையாது, வெள்ளாட்டு கறி கொடுத்துருக்காங்க. லெமன் கரெக்டா இருபது பழம் புளிஞ்சு ஊத்தி ஆகுது. இருபது பழம் லெமன். பார்ப்போம்.
திறந்துட்டேப்பா.
உப்பு காரம் புளி மூணுமே கரெக்டா இருக்கு. சாதத்தை வச்சு போட்டு வரணும். இது அரிசி கொட்டமும் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அரிசி வாரும் போது வீடியோ எடுக்கிறோம். இந்த அம்சத்தை கொட்டணுமா, அந்த வீடியோ எடுக்க மறந்தாச்சு.
காட்டு காட்டு காட்டு. இருப்பா சேத்த.
கொட்டினேன் கொட்டினேன். பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். மட்டை பார்த்தது இதுதான். காவாசி வருவாப்பா. இது எதுக்காக கிண்டுறனாக்கா மசாலாவும் அரிசி ஒன்றா சேர்றதுக்காக கிண்டுது.
அரை.
ஆ குத்துங்க. எதுக்காக குத்துனா நீர் எவ்வளோ தூரம் இருக்குங்க பார்க்கறதுக்காக. அரிசியை பிடிச்சி பாருங்க. அரிசி வவாட்டி காமா தண்ணி போதும். சரி, கேசி தெளிச்சு பன்னியில் கேசி கேசி கலந்து பாதி தெளிவாப்பா போதும்.
ஆ.
சோறை தமிழ் விட்டுருக்கு, துணிலாம் வைக்காம அது நெருப்பு மேலே வச்சு அரை மணி நேரம் சோத்தை உடைக்க வேண்டியதுதான்.
வை
சாப்பாடு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, சாப்பாடு உடைக்க வேண்டியதுதான்.
தம்பி எங்க வாப்பா?
டிக்டாக்கா?
ஒரு அரை கிலோ நெய். இந்த மாதிரி சோத்தை தூக்கி வாங்க.
சார்ஜ் எடுக்காதல்ல.
இந்த சோத்தை ஒத்த ஒத்த பொல பொலன்னு இருப்பாங்க. கிறிஸ்மஸ் ராய் பண்ணு.
உள்ள வச்சு.